அப்போ முரசொலி ஆஃபீஸில் அப்போ அண்ணன் வராங்க, கலைஞர் வராங்க. அப்போ உள்ள ஐயா தான் கூப்பிட்டு போனாங்க. போகிறேன். அவருடைய அவருடைய பக்குவம் என்ன தெரியுங்களா? நீங்கள் என்ன சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவர் அறைக்கு போகும்போது அவர் எந்திரிச்சு நிற்பார். வாங்க, எந்திரிச்சு நின்று தான் நம்ம வர சொல்லிவிட்டு வ வரவேற்றுட்டு உட்காருவார். நாம் இப்பயும் அதை அவர்கிட்டருந்து கற்றுக்கிட்ட பழக்கம் தான் அதெல்லாம். போனேன், வரிசையாக accused one two three four நாலு புக்கும் டேபிளில் இருக்குது. அவர் அவர் முன்னாடி இருக்குது. என்ன இது என்னாரு? இல்லைண்ணே அது விடக்கூடாதுண்ணே. நான் அப்போ தான் சொல்கிறேன், விடக்கூடாதுண்ணே, ரொம்ப இல்லை கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா அவருக்கு தெரியும்ல அந்த அம்மாவுடைய குணம். அது ரொம்ப வீரியமாக போ, இது ரொம்ப நம்ம வீரியமாக இருக்குது, அது ரொம்ப வீரியமாக எடுத்துச்சுன்னா தரமட்டமாக்கிடுவாங்கல்ல. அதனால் போதும், அதெல்லாம் நேரம் வரையில் எப்போ எதை எப்படி பண்ணணும்லாம் பண்ணிக்கணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது. அதோடு நிறுத்தினேன் நான். நான் வந்து அக்யூஸ் நம்பர் இருபது வரைக்கும் எடுத்துட்டேன். புரியுதா உங்களுக்கு?